தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். GROUP -1 எக்ஸாமுக்கான நோட்டிபிகேஷன் வந்துருச்சு. இந்த GROUP -1 PRELIMS questions எப்படி கேட்டிருக்காங்க போன 2022ல, அந்த ப்ரிலிம்ஸ் கொஸ்டின்ஸை எப்படி ஈஸியா அடிக்கலாம், 200க்கு 150 மேல எடுப்பது எந்த அளவுக்கு அவசியம் சொல்லிட்டு நான் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ யாரும் பார்க்கலனா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதை பாத்துருங்க. இல்லைன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு கூட அந்த வீடியோ பாருங்க. அந்த வீடியோல டீட்டெயிலாவே வந்து பாலிட்டி அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் வந்து அனலிசிஸ் பண்ணியிருப்பேன். அதே மாதிரி மற்ற சப்ஜெக்ட் அனலிசிஸ் பண்ண தயார், அதெல்லாம் பின்னாடி பார்ப்போம். இப்போதைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த GROUP -1 ப்ரிலிம்ஸ்ல எவ்வளவு டார்கெட் ஃபிக்ஸ் பண்றதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நான் சொல்லக்கூடிய டார்கெட் என்ன, 150 கேள்விகள் மேல எடுக்கணும். 200 கேள்விகளுக்கு 150 கேள்விகள் மேல எடுத்தாலே நீங்க GROUP -1 PRELIMS clear, மெயின்ஸுக்கு போயிடலாம். சரியா? அது கூடவே இன்னொரு கேள்வி கேட்டிருந்தீங்க, sir okay sir prelims mind set ஆயிடுச்சு சார், நான் வந்து பார்த்துட்டேன் சார், ப்ரிலிம்ஸ்ல இந்த மாதிரி கேள்விகளை கேட்கறாங்க, அப்படியே ப்ரிலிம்ஸ்ல ஒவ்வொரு கொஸ்டின் நம்ம வந்து ஆப்ஷன் வச்சு அடிச்சு நம்ம எப்படியா ஆன்சர் பண்ணி 150 கேள்விகள் மேல அடிச்சலாம்னு வச்சுக்கோங்க சார். ப்ரிலிம்ஸ் எனக்கு தெரிஞ்ச ப்ரிலிம்ஸ் ஓரளவுக்கு ஈஸி நீங்க மெயின்ஸை கம்பேர் பண்ணும்போது. MAINS அதுக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டம்லாம் சொல்ல மாட்டேன். ரைட்டிங் பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா, அதாவது இன்னும் ஒரு மாசம் கழிச்சு நீங்க ரைட்டிங் பிராக்டிஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா மெயின்ஸே அடிக்கலாம். அப்ப என்ன கேள்வி அடுத்து எல்லாம் கேட்கறாங்க அப்படின்னா, GROUP -1 MAINS exam எப்படி இருக்கும்? ஒரு எக்ஸாம் நம்ம கிளியர் பண்ணணும், ஒரு எக்ஸாமை வந்து நம்ம டெப்டி கலெக்டர் போஸ்டிங் வாங்கணும், டிஎஸ்பி போஸ்டிங் வாங்கணும்னா அந்த கனவை தாண்டி என்ன இருக்கணும்னா கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன, கள நிலவரம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ப்ரிலிம்ஸ் எக்ஸாம்ல என்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, இந்த கொஸ்டின் நம்மளால அடிக்க முடியுமா, இதை ஈஸியா படிச்சிடலாமான்னு சொல்லிட்டு ஒரு மைண்ட் செட் வேணும். MAINS எக்ஸாம்ல 2022ல என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க, மொத்தம் 9 சப்ஜெக்ட் சொல்லி நான் வந்து ப்ரீவியஸ் வீடியோல சொல்லிட்டேன். MAINS எக்ஸாம்ல மொத்தம் 9 சப்ஜெக்ட், 3 பேப்பர், 9 சப்ஜெக்ட். சரியா? அதுல என்னென்ன சப்ஜெக்ட்னு பாத்தீங்க அப்படின்னா ஹிஸ்டரி இருக்கும், அதான் மாடர்ன் ஹிஸ்டரி நவீன வரலாறு இருக்கும், சமூக பிரச்சனைகள் சோசியல் இஷ்யூஸ் இருக்கும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பாலிட்டி அரசியலமைப்பு சட்டம் இருக்கும், ஜாகிரபி புவியியல் இருக்கும், பொருளாதாரம் இருக்கும், சுற்றுச்சூழல் அதாவது என்விரான்மெண்டல் சயின்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் தமிழ்நாடு வரலாறு மற்றும் நிர்வாகம் அது இருக்கும், சயின்ஸ் இருக்கும். சரியா? அதுக்கப்புறம் எத்திக்ஸ் ஒரு சப்ஜெக்ட், மொத்தம் 9 சப்ஜெக்ட் இருக்கு. சரியா? இது நான் போன வீடியோல அந்த 9 சப்ஜெக்ட் டிஸ்பிளே பண்ணி காட்டிட்டேன். இதுல நான் என்ன சொல்ல போறேன்னா, நீங்க ப்ரிலிம்ஸ் படிக்கிற அதே விஷயம் தான் மெயின்ஸ்லயும் வரும். ஒரு ஏறத்தாழ ஒரு 5-6 சப்ஜெக்ட் அதே தான் வரும். ஏன்னா இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தவிர, EVS environmental science சுற்றுச்சூழல் அறிவியலை தவிர, சமூக பிரச்சனைகள் சோசியல் இஷ்யூஸ் தவிர, இந்த 3 சப்ஜெக்ட் தவிர மீதி இருக்கக்கூடிய 6 சப்ஜெக்ட் ப்ரிலிம்ஸ்க்கும் மெயின்ஸ்க்கும் ஒண்ணுதான். அப்படியே படிக்கிறப்ப மெயின்ஸுக்கும் சேர்த்து படிச்சிட வேண்டியதான். அப்ப MAINS கேள்வி எப்படி இருக்கும் சார், கேள்வியை காட்டுங்கள் சார். லைவாக கண் முன்னே காட்டுறேன். அதாவது இந்த வீடியோல லைவாக கண் முன்னாலே உங்களுக்கு காட்டுறேன், அதெல்லாம் இங்க டிஸ்பிளே பண்ணிருக்கோம். GROUP -1 MAINS எக்ஸாமோட கேள்விகள் 2022ல என்னென்ன கேள்விகள் கேட்டாங்க, உங்களால ஈஸியா ஸ்கூல் புக்ல இருந்தே பெரும்பாலான பாயிண்ட்ஸ் எடுத்து எழுதலாம். அந்த அளவுக்கு தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். சரியா? ஒரு சில விஷயத்துக்கு மட்டும் இன்டைரக்டா நீங்க எழுத வேண்டியது அவசியம். நான் கொஸ்டின்ஸ் காட்டுறேன், உங்களுக்கே புரியுமே. ஒவ்வொரு பேப்பர்ல இருக்கக்கூடிய சாம்பிளுக்கு ஒரு 5 கேள்வி, 4ல இருந்து 5 கேள்வி சாம்பிளுக்கு ஒரு ஒரு சப்ஜெக்ட், மாடர்ன் ஹிஸ்டரி, பாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு காட்டினாதான் உங்களுக்கு மைண்ட் செட் ஆகும். ஓகே, MAINS இந்த மாதிரி எழுதணும் போல, இந்த மாதிரி பாயிண்ட்டை கொடுக்கணும் போல, அடிச்சிடலாம் போலன்னு ஒரு நம்பிக்கை வரணும். ஏன்னா prelims easy, interview easy, mains கொஞ்சம் ஒரு மிக மாதிரி சேலஞ்சு, அதை அப்படியே அடிச்சிடணும். சரியா? உங்க கண்ணு முன்னாடி காட்டுறேன்.
மெயின்ஸுக்கான கேள்விகளை உங்க கண்ணு முன்னாடி காட்டுறேன். ஃபர்ஸ்ட் மாடர்ன் ஹிஸ்டரி, இது வந்து பேப்பர் 2ன்னு சொல்லுவாங்க. அதாவது பேப்பர் 2, பேப்பர் 3, பேப்பர் 4 3 பேப்பர் இருக்கு. பேப்பர் 1 வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி பேப்பர், அது ஈஸி, கிளியர் பண்றது ஈஸின்னு வச்சுக்கோங்களேன். மீதி கூட 3 பேப்பர் இருக்குல்ல, அதுல 9 டாபிக் இருக்கு. அந்த 9 டாபிக்ல ஒரு டாபிக் வந்து ஹிஸ்டரி ஃபர்ஸ்ட் பேப்பர், அதாவது பேப்பர் 2ல ஃபர்ஸ்ட் யூனிட் வந்து ஹிஸ்டரி, மாடர்ன் ஹிஸ்டரி. இது ஒவ்வொரு கேள்வியும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம், அதாவது உங்களுக்கு வந்து கண்முறை காட்டுறேன், நீங்களும் கொஞ்சம் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு சமூக அரசியல் தலைவராக அம்பேத்கரின் பங்களிப்புகளை விவாதிக்கவும். Discuss the contributions of Ambedkar as a social political leader. இது ஈஸியா எழுதிட மாட்டீங்க. அதான் அம்பேத்கர் வந்து ஒரு சமூக, நல்லா கேள்வியை நல்லா கவனிங்க, எக்ஸ்ட்ரா எதுவும் எழுதக்கூடாது. என்ன கேள்வி கேட்கறாங்களோ அந்த கேள்விக்கான டிமாண்ட் என்னவோ அதை தான் நீங்க எழுதணும், அதுக்கான சப்ளை தான் நீங்க கொடுக்கணும், சரியா? சோசியல் பொலிட்டிக்கல் லீடரா அம்பேத்கர் பண்ண அந்த கான்ட்ரிபியூஷன்ஸ், பங்களிப்புகள் கேட்கறாங்க. சமூக மற்றும் அரசியல் நல்லா புரிஞ்சுங்க. சமூக ஃபர்ஸ்ட் சமூகம் பொருளாதாரம் ரெண்டையும் பிரிச்சே நான் சொல்றேன். அதாவது சமூக அரசியல, சமூகத்தை பொறுத்த வரைக்கும் பட்டியலின சமூகம் படக்கூடிய அந்த கஷ்டங்கள், அந்த சமூக பிரச்சனைகளை வந்து எடுத்து நாட்டு மக்கள் சொல்லணும், எடுத்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு மராத்தி பத்திரிகையா இருக்கக்கூடிய மூக் நாயக் பத்திரிகைன்னு ஒரு ஆரம்பிச்சாரு 1920. தனது சமூக சிந்தனைகளை பரப்ப தொடங்கினார் யார் அப்படின்னா அம்பேத்கர். எழுதலாமா? அதே பகிஷ்கிருத் இட்கரினி சபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சபையை 1920களில் தொடங்கி பட்டியலின சமூகத்தின் உரிமைக்காக போராடினார் யார் அப்படின்னா அம்பேத்கர். எழுதலாமா? மாஹட் சத்தியகிரகா என்ற ஒரு சத்தியகிரகாவை இந்த குளத்துல அனைத்து பட்டியலின சமூகம் தண்ணி எடுத்து தன் பட்டியலின சமூக மக்களுக்கான உரிமையை கோரினார் யார் அப்படின்னா அம்பேத்கர். மாஹட் சத்தியகிரகா, அந்த பாயிண்ட் எழுதலாமா? அதுக்கப்புறம் அரசியலுக்கு வரேன், சமூகத்தை முடிச்சிடுவோம். ஷெட்யூல்டு காஸ்ட் ஃபெடரேஷன், பட்டியலின சமூக கூட்டமைப்பு அல்லது பட்டியலின சமூக சங்கம் என்ற ஒரு சங்கத்தை 1942 தொடங்கி பட்டியலின சமூக உரிமைக்காக குரல் கொடுத்தார் யார் அப்படின்னா அம்பேத்கர். அந்த பாயிண்ட் எழுதலாமா? நான் சும்மா ஓரலா சொல்றேன். அரசியலுக்கு வருவோம். அம்பேத்கர் வந்து அதாவது சுதந்திர தொழிலாளர் கட்சி, இண்டிபெண்டன்ட் லேபர் பார்ட்டின்னு ஒரு பார்ட்டி வந்து 1936 ஆரம்பிச்சாரு. எழுதலாமா? எழுதலாமா? 1937 தேர்தலில் போட்டு கணிசமான சீட்டுகளை வெல்லவும் செய்தார், அதாவது இடங்களை வெல்லவும் செய்தார் யார் அப்படின்னா அம்பேத்கர். எழுதலாமா? 1936ல ஆனிலேஷன் ஆஃப் கேஸ்ட், அதாவது ஜாதிக்கு எதிரான ஒரு பெரிய புத்தகத்தை எழுதி வெளியிட்டார் யார் அப்படின்னா அம்பேத்கர். அது மூலமாக பட்டியலின சமூக உரிமைகளை புத்தகம் மூலமாக வெளியிட்டார் யார் அப்படி அம்பேத்கர். எழுதலாமா? 1936 பாயிண்ட் எழுதலாமா? அதுக்கப்புறம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி கொடுத்தார். அது அரசியல் பிரச்சனை தானே, அதாவது அரசியலுக்கான பங்களிப்பு தானே. இந்திய அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை எழுதி கொடுத்தார் அம்பேத்கர். அது எழுதலாமா? முடிஞ்சிச்சா? ஃபர்ஸ்ட் இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் அப்படியே பாயிண்ட் பை பாயிண்ட் எழுதலாமா? அங்கங்க ஹைலைட் பண்ணிடலாமா? முடிஞ்சு போச்சா? ஒரே பேனால எழுதணும், பல்வேறு பேனா யூஸ் பண்ணக்கூடாது. பிளாக்னா பிளாக்ல எழுதணும், சரியா? எக்ஸ்பிளைன் பிளாக் மட்டும் தான் யூஸ் பண்ணணும், பிளாக்ல தான் எழுதணும், ரைட்டா? Explain the role of Valliappan Ulaganathan Chidambaram in spreading economic nationalism in Tamil Nadu. தமிழகத்தில் பொருளாதார தேசியவாதத்தை பரப்புவதில் வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் அவர்களின் பங்களிப்பை. வஉசி எந்த அளவுக்கு இந்தியாக்காக பொருளாதார தேசியம், இங்க பாருங்க நல்லா கவனிங்க, பொருளாதார தேசியம் நல்லா அந்த பாயிண்ட் நல்லா கவனிங்க. பொருளாதார தேசியம் வஉசி பத்தி எல்லாம் கேட்கல, பொருளாதாரத்துல அது எந்த அளவுக்கு பங்களிப்பு கொடுத்தா தான் கேட்கறாங்க. ஆமா, இந்த தமிழ்நாட்டுல, அதாவது இந்தியால இருந்து கொலம்போ வரைக்கும் சரக்கு ஏற்றுமதி இறக்குமதி, ஆட்கள் நபர்களை ஏற்றுமதி இறக்குமதி, அதாவது நபர்களை கொண்டு போய் அந்த பயணம் செய்து பயணம் மேற்கொள், அதாவது பயணம் வந்து ஸ்ரீலங்காக்கும், அதாவது தமிழ் இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காக்கும் சரக்கை நகர்த்துறது, ஆட்களை நகர்த்துறது, பயணங்களை மேற்கொள்வது தான் ஒரே கப்பல் தான். அது யார் கப்பல்னா பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியாவோட கப்பல் மட்டும்தான் அங்க செல்வாக்கு மிகுந்த கப்பலாக திகழ்ந்தது. அதை உடைக்கணும்னு சொல்லிட்டு தான் சுதேசி இயக்கத்துல நினைத்தார் யார் அப்படின்னா வஉசி. 1906 சுதேசி இயக்கத்தில் தன் பங்களிப்பாக ஒரு 2 கப்பலை வாங்கி விடலாம், பிரிட்டிஷ்க்கு போட்டியா வந்து நம்ம வந்து கப்பலை விட்டு சரக்கை வந்து நம்ம சொந்த சரக்கை வந்து ஸ்ரீலங்காவுக்கு ஏற்றுமதி இறக்குமதி செய்யலாம், சொந்த நபர்களை நம்ம வந்து கம்மியான விலையில கூட்டிட்டு போலாம்னு நினைச்ச நபர் தான் வஉசி. எழுதலாமா? Swadeshi steam navigation company SSNC எழுதலாமா? பிரான்ஸ் நாட்டுல இருந்து 2 கப்பல் வாங்கினாரு, பம்பாயில போய் பேசி எழுதலாமா? 10,000 ஷேர், அதாவது 40-40 பேர்த்துல 10,000 ஷேர் வாங்கி சுமார் 40,000 தரட்டினார், எழுதலாமா? SS Lao, SS Galia 2 கப்பல் பேரு எழுதலாமா? எழுதலாமா சொல்லுங்க. பிரிட்டிஷை விட குறைந்த விலையில் அந்த கப்பலை வந்து பயணம் மேற்கொண்டார் யாரு? இவரு வஉசி. எழுதலாமா? அவர் கீழே மாடசாமியை பொறுப்பாளராக ஒப்படைத்தார், எழுதலாமா? சும்மா ஓரலா சொல்றேன், எழுதும் போது அப்படியே அந்த லாங்குவேஜ் எழுதிடலாம். முடிஞ்சு போச்சா? ஸோ எக்கனாமிக் நேஷனலிசம் வந்து வஉசியோட பங்களிப்புங்கிறது அந்த சுதேசி ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி தான் கேட்கறாங்க. அதானே வஉசியோட பங்களிப்பு. பொருளாதாரத்துல எப்படியாவது ஒரு சுதேசிய நம்ம நாட்டு கப்பல், நம்ம நாட்டு சரக்கை நம்ம நாடு தான் ஏற்றுமதி செய்து இறக்குமதி செய்யணும் குறைந்த விலையில அப்படின்னு சொல்லிட்டு வஉசி நினைச்சாரு. எழுதலாமா? சுதேசிக்காக அவரோட பங்களிப்பு தானே, ரைட்டா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. நிதி ஆயோக் அமைப்பை பற்றி விளக்குக. Explain the composition of NITI Aayog. Explain the composition of NITI Aayog. நிதி ஆயோக்கின் அமைப்பை பற்றி விளக்குக. ஞாபகம் வச்சுங்க, இங்க நிதி ஆயோக பத்தி கேட்கல, நிதி ஆயோகோட அமைப்பு காம்போசிஷன் தான் கேக்குறாங்க. அதாவது நிதி ஆயோக்ல யார் யாரெல்லாம் இருப்பாங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. நல்லா புரிஞ்சுங்க. கேள்வி நீங்க பாட்டுக்கு நிதி ஆயோக் திங்க் டேங்க் அதெல்லாம் எழுதலாம், அது ஒரு 2 லைன் தான் எழுதலாம். காம்போசிஷன் தானே கேக்குறாங்க. அப்ப நிதி ஆயோகோட காம்போசிஷன்னா யாரு? சேர்மன் இருப்பாரா? சேர்மன் யாரு? பிரதமர் எழுதலாமா? அது கீழே வைஸ் சேர்மன் இருப்பாரா? அது கீழே சிஇஓ இருப்பாரா? கரெக்டா? இந்த மாதிரி டயக்ராம் போட்டு காட்டினாலே உங்களுக்கு ஃபுல் மார்க் கொடுத்துருவாங்க. ஃபுல் மார்க் கொடுக்க மாட்டாங்க, 2 மார்க் குறைச்சு அதுவே ஃபுல் மார்க் மாதிரி தான் மேக்ஸிமம் மார்க் கொடுத்துருவாங்க. சரியா? தலைவர், துணைத் தலைவர், சிஇஓ, செயலாளர் எழுதலாமா? தலைமை செயலாளர், சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசர் ஒருத்தர் இருப்பாரு, எழுதலாமா? அப்படி அதான் இந்த செயின் மாதிரி எழுதணும். சீஃப் எக்ஸிகியூட்டிவ் ஆபீசரை மூணா பிரிச்சு எழுதலாமா? ஃபுல் டைம் மெம்பர்ஸ் இருப்பாங்களா? இதெல்லாம் ஸ்கூல் புக்ல இருக்கு. பார்ட் டைம் மெம்பர்ஸ் இருப்பாங்களா? எக்ஸ் அபிசியோ மெம்பர்ஸ் இருப்பாங்களா? இதை அப்படியே எழுதலாமா? அதாவது பகுதி உறுப்பினர்கள், நிரந்தர உறுப்பினர்கள், அலுவலக உறுப்பினர்கள் சொல்லிட்டு இருப்பாங்களா? இந்த பார்ட் டைம் மெம்பர்ஸ் யாரு? 2 பேர் வந்து ரிசர்ச் ஃபீல்டு, அதாவது ஆய்வு துறையில இருந்து 2 பேரு. இந்த எக்ஸ் ஆபீசர் மெம்பர்ஸ் ஒரு 4 பேரு, யூனியன் மினிஸ்டர்ஸ், அமைச்சர்கள். இதை தவிர பாத்தீங்கன்னா கவர்னிங் கவுன்சில் ஒன்று இருக்கு, ரீஜனல் கவுன்சில் ஒன்று இருக்கு. இந்த 2 கவுன்சில் இதை தவிர சிஇஓ கீழே வரும். ஆளுமை கவுன்சில், வட்டார கவுன்சில். இந்த ரெண்டுலுமே யார் இருப்பாங்கன்னா எல்லா மாநில முதல்வர்கள் இல்ல உறுப்பினர்களா இருப்பாங்க. அப்ப சேர்மன் ஒருத்தர் இருப்பாரு, துணை சேர்மன், வைஸ் சேர்மன் ஒருத்தர் இருப்பாரு, அடுத்த சிஇஓ இருப்பாரு. சிஇஓ கீழே full time members, part time members, ex officio members இருப்பாங்க. இந்த பார்ட் டைம் மெம்பர்ஸ் யாருன்னா 2 பேரு, நல்ல சிறந்த துறை, அதாவது ஆய்வு துறையில இருந்து வந்த 2 பேர் ரிசர்ச் ஃபீல்டு, 4 பேர் வந்து யூனியன் மினிஸ்டர்ஸ் எக்ஸ் ஆபீசர் மெம்பர்ஸ் சொல்லுவாங்க. அது வந்து தமிழ்ல அப்படி எழுதிக்கலாம். இங்க ஆளுமை கவுன்சில், அப்புறம் வந்து வட்டார council, governing council, regional council, 2 council இருக்கு. இதுல யார் யார் மெம்பர்னா ஸ்டேட்ஸ், எல்லா ஸ்டேட்ஸோட சிஎம்ஸ், அப்புறம் யூனியன் டெரிட்டரிஸோட லெப்டினன்ட் கவர்னர், துணை ஆளுநர்கள். எந்தெந்த யூனியன் பிரதேசத்துல துணை ஆளுநர்கள் இருக்காங்களோ அவங்க, அதாவது அந்த டெல்லி, பாண்டிச்சேரி அந்த மாதிரி யூனியன் பிரதேசம். சரியா? இவங்களா வந்து கவர்னிங் கவுன்சில், ரீஜனல் கவுன்சில் இருப்பாங்க. எழுதலாமா? இதை தவிர சிறப்பு அழைப்பாளர்கள், ஸ்பெஷல் இன்வைட்டிஸ் சொல்லிட்டு இருப்பாங்க. ஸ்பெஷல் இன்வைட்டிஸ் இதெல்லாம் ஃபுல்லா இந்த ஃப்ளோ சார்ட் மாதிரி போட்டு எழுதினாலே இந்த கொஸ்டினுக்கு அதிக மார்க் போட்டு நீங்க ஃபர்ஸ்ட் வந்துடலாம். சரியா? அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. என்ன நிதி ஆயோக் அவ்வளவுதான். அப்ப அம்பேத்கரோட அந்த கட்டமைப்பு எழுதிடலாம், அதுக்கப்புறம் வஉசியோட பங்களிப்பு எழுதிடலாம். அதுக்கப்புறம் இந்த கொஸ்டின் பாருங்க, இதெல்லாம் போன வாட்டி கேட்டதுங்க, கேட்டது, இதெல்லாம் கேட்டது. இங்க பாருங்க, இந்திய சுதந்திர போராட்டத்தின் இறுதி கட்டம் தீவிரமான பேச்சுவார்த்தைகளின் ஒரு கட்டமாக இருந்தது. விவாதி. இறுதி கட்டம்னா என்ன? இந்த கடைசி காலகட்டத்தில் இந்தியா பாகிஸ்தான் பிரிவு இருக்குல்ல, அப்ப என்னெல்லாம் பேச்சுவார்த்தை எல்லாம் பண்ணாங்களே, அதுக்கப்புறம் தான் பிரிஞ்சுட்டு போச்சு பாகிஸ்தான், அதை கேக்குறாங்க. கடைசி கட்டத்துல இருக்கக்கூடிய அந்த கம்யூனல் பார்ட்டிஷன் பிரச்சனை என்னன்னு கேக்குறாங்க. வேவல் பிளான் எழுதிடலாமா? வேவல் திட்டத்தை சிம்லா மாநாடு எழுதிடலாமா? ஏன்னா அங்கதானே முகமது அலி ஜின்னா கூப்பிட்டு பேசுனாங்க. ராஜகோபாலாச்சாரியோட அந்த ஃபார்முலா எழுதிடலாமா? எல்லாமே ஸ்கூல் புக்ல இருக்கு. ராஜகோபாலாச்சாரியோட அந்த சிந்தனை எழுதலாமா? அந்த ராஜகோபாலாச்சாரி ஃபார்முலான்னு சொல்லிட்டு என்ன, அதாவது ஓட்டு கணக்கெடுப்பு எடுப்போம் இப்போதைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு, அது எழுதலாமா? அதுக்கப்புறம் அந்த நவாக்கோலி இன்சிடென்ட் எழுதிடலாமா? பாகிஸ்தான் கோரிக்கை எழுதலாமா? எல்லாமே அதுதான் கேக்குறாங்க. நெகோசியேஷன்ஸ் என்னென்ன பேசுனாங்க, இந்தியா பாகிஸ்தான் என்ன பேசிக்கிச்சு. அதுக்கப்புறம் மவுண்ட் பேட்டன் பிளானை தொட்டு 1947ல இந்தியாவுக்கு சுதந்திரம், பாகிஸ்தான் சுதந்திரம் கிடைச்சது, இந்தியா சுதந்திரம் கிடைச்சதுன்னு சொல்லிட்டு முடிக்க வேண்டியதான். முடிஞ்சு போச்சா? இந்த கேள்வி முடிஞ்சு போச்சா? எக்ஸ்பிளைன் காலனித்துவ இந்தியாவில் தேசியவாதத்தின் எழுச்சிக்கு பங்களித்த பல்வேறு காரணிகளை விளக்குக. Explain the various factors which contribute the rise of nationalism in colonial India. இந்தியால தேசியவாதம் வளர்ந்ததுக்கு என்னென்ன காரணிகள் கேட்கறாங்க. இந்தியால எல்லாம் போராடினதுக்கு என்ன காரணிகள்? பிரிட்டிஷ் என்ன செய்தனால எல்லாம் போராடினாங்க, என்ன பிரச்சனை? இதுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் எழுதலாம். சமூக சமய சீர்திருத்தங்கள் நிறைய வந்துச்சா? ராஜாராம் மோகன் ராய் கருத்துக்கள்லாம் இந்தியர்களுக்குள்ள போச்சா? அந்த பாயிண்ட் எழுதலாம். எஜுகேஷன், தப்பி தவறி இந்த பிரிட்டிஷ் மக்களை பயன்படுத்தி ஆங்கில கல்வியை கற்பித்தாங்களே இந்தியர்களுக்கு, அப்ப எஜுகேஷன் அதனாலே நிறைய கத்துக்கிட்டாங்க இந்தியர்கள், அதனாலவே பிரிட்டிஷ் எடுத்து போராட ஆரம்பிச்சிட்டாங்க. சோ கல்வி எழுதலாமா? சமூக சமய சீர்திருத்தங்கள் எழுதலாமா? அப்புறம் பிரிட்டிஷோட பொருளாதார சுரண்டல், எக்கனாமிக் எக்ஸ்பிளாய்டேஷன் எழுதலாமா? ஏன்னா அந்த சுரண்டலுக்கு எதிராக குரல் கொடுக்கணும். இந்த தாதாபாய் நரோஜி கூட புக் எழுதினாரு, அந்த பாயிண்ட் எழுதலாமா? சொல்லுங்க, எழுதலாமா? இது எல்லாமே என்னது? ரைஸ் ஆஃப் நேஷனலிசம், தேசியவாதம் எழுந்ததுக்கான காரணிகள். அப்புறம் கம்யூனிகேஷன், தொலைத்தொடர்பு இந்தியால வந்து அமைஞ்சதா? அதனால வந்து ஈஸியா தொலைத்தொடர்பு கொண்டாங்களா? ஆல் இந்தியா ரேடியோ வச்சு தானே நவீன குவிட் இந்தியா மூவ்மெண்ட்டே பண்ணாங்க. ஆல் இந்தியா ரேடியோ யாரு? அதாவது காந்தி நேரத்துல குவிட் இந்தியா மூவ்மெண்ட் அதுல சொல்றேன்.
சோ இந்த மாதிரி தேசியவாதம் வளர்ந்ததுக்கு என்னென்ன காரணிகள் அப்படின்னு சொல்லிட்டு வரிசை அந்த கல்வி காரணிகள், அப்புறம் அந்த தொலைத்தொடர்பு காரணிகள், அதுக்கப்புறம் வந்து சமூக சமய சீர்திருத்த காரணிகள், பொருளாதார சுரண்டல் காரணிகள், கம்யூனிகேஷன், இந்த தொலைத்தொடர்பு, நார்மல் தொலைத்தொடர்பு, டிரான்ஸ்போர்ட் அண்ட் கம்யூனிகேஷன் காரணிகள், இது எல்லாத்தையும் எழுதலாங்க, எல்லாத்தையும் எழுதலாம். ரைஸ் ஆஃப் இன்டெலிஜென்சியா, அதாவது அறிவுசார் சமூகம் வளர்ந்தது எழுதலாம். மற்ற நாடு ஜப்பான் எப்படி வந்து ரஷ்யாவை தோற்கடித்து அதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டா வந்து தீவிர தேசியவாதிகள் எழுதுனது எழுதலாம். தீவிர தேசிய, அப்புறம் வந்து இந்த தயானந்த சரஸ்வதியோட இந்து, அதாவது இந்துக்கள் கட்சி, அந்த இந்துக்களுக்கான அந்த இதை மீட்டெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தயானந்த சரஸ்வதி அந்த ஆரிய சமாஜோட கருத்துக்கள் அது மூலமாக நிறைய நபர்கள் வந்து உள்ள நுழைஞ்சாங்கன்னு சொல்லிட்டு எழுதலாம். நான் கிளோ கிளா பேசுறேன், அப்படியே எழுதுனா கரெக்டா அப்படியே ஃபாலோ பண்ணி எழுதலாம். சரியா? ஸோ எடுத்துக்காட்டு அவ்வளவுதான். இங்க பாருங்க, அடுத்ததே சோசியல் ரிலீஜியஸ் ரிஃபார்ம், சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள் இந்தியாவில் தேசியவாதத்திற்கு அடித்தளம் அமைத்தது விளக்குகன்னு கேட்கறாங்க பாருங்க. சரியா? அதான் சமூக சமய சீர்திருத்தங்கள் அனைத்துமே எழுதலாம். எதுல? ராஜாராம் மோகன் ராய் பிரம்ம சமாஜ தொட்டு, ஈஸ்வரச்சந்திர வித்யாசாகரை தொட்டு, ஹென்றி டெரோசியோவை தொட்டு, தியாசபிக்கல் சொசைட்டி, என்ன அந்த தியாசபிக்கல் சொசைட்டின்னு சொல்லக்கூடிய பிரம்மஞான சபையை தொட்டு அனைத்து சமூக சமய சீர்திருத்தங்களும் எழுதலாம். அதாவது டைரக்டாவே கேட்கறாங்க. விவேகானந்தர் உச்சகட்டம் தேசியத்துவம் வளர்ந்ததுக்கு முக்கியமான காரணம் விவேகானந்தரும் ராமகிருஷ்ண பரமஹம்சா எழுதலாமா? Describe Islamic social religious reform movements, இஸ்லாமிய சமூக சமய சீர்திருத்தங்கள், வஹாபி வஹிபுல்லா இயக்கம், ஃபராசி இயக்கம், அஜி ஷரியத்துல்லா ஆரம்பிச்ச ஃபராசி இயக்கம், சையத் அகமது கான் ஆரம்பிச்ச அலிகார் இயக்கம், அகமதியா இயக்கம், தியோபந்த் ஸ்கூல், இந்த 5 விஷயங்கள் எழுதிடலாமா? ஸ்கூல் புக்ல ஸ்ட்ரைட்டாவே இருக்கா? 5 விஷயங்கள் எழுதிடலாமா? That's all. ஒன்னும் கவலையே இல்லை. இன்னும் 6-7 கொஸ்டின் நவுத்தி விட்டேன் உங்களுக்கு மைண்ட்ல நுழைச்சு விட்டேனா 7 கொஸ்டின். இதே மாதிரி ஒரு படி மேல அடுத்த வருஷம் கேட்பாங்க, அவ்வளவுதான். இதே மாதிரி ஒரு படி மேல முடிஞ்சு போச்சு. That's all. சரியா? ஏன்னா டிஃப்ரெண்டான கொஸ்டின்ஸ் இந்த ஜாகிரபில எல்லாம் கேட்டுருக்காங்க, டிஃப்ரெண்டா இருக்கும். அது என்னன்னா நம்ம படிச்சதெல்லாம் படிச்சு வேற என்னதான் கேட்பாங்க, வித்தியாசமா ஏதாவது கேட்பாங்களா அப்படின்னு அனலைஸ் பண்ணாலே அடிச்சிடலாம். பாலிட்டியில பாருங்க, மத்திய அரசாங்கம் முன்மொழிந்துள்ள தேசிய நீதித்துறை நியமனங்கள் ஆணையத்தை உச்சநீதிமன்றத்தின் அரசியலமைப்பு அமர்வானது நீக்கம் செய்ததன் அடிப்படைகளை தெளிவுற விளக்குக. Explain the grounds on which Constitutional Bench of Supreme Court struck down the National Judicial Appointments Commission as proposed by the central government. இந்த கேள்வி அப்படியே நான் கிளாஸ்ல நடத்திருப்பேன், ஆப்ல நினைக்கிறேன், டே கிளாஸஸ்ல நடத்திருப்பேன் ஆப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அப்படியே நேஷனல் ஜுடிஷியல் அப்பாயின்மெண்ட்ஸ் கமிஷன் ஏன் சுப்ரீம் கோர்ட் நீக்குறாங்க? ஏன்னா நீதித்துறையோட சுதந்திரம் பாதிக்கப்படுது. உங்களுக்கு தெரியும்ல, நரேந்திர மோடி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் 99 சட்டத்திட்டத்துல இதை கொண்டு வந்தாரா? கொலிஜிய முறையை நீக்கிட்டு இதை கொண்டு வரலாம்னு சொல்லிட்டு கொண்டு வந்தாரா? அதை சுப்ரீம் கோர்ட் 2015 நீக்கிட்டாங்களா? என்ன காரணம் சொன்னாங்க தெரியுமா? இந்த NJAC சொல்லக்கூடியது நீதித்துறையோட சுதந்திரம் பாதிக்குது, செப்பரேஷன் ஆஃப் பவர்ஸ்க்கு எதிரா இருக்கு, அதாவது அதிகார பிரிவு முறைன்னு சொல்லக்கூடிய இந்தியா அந்த பிரிவு முறைக்கு எதிரா இருக்கு. சட்டத்துறை வேற நீதித்துறை வேற தானே சொல்லிருக்கீங்க இந்தியால, அதுக்கே எதிரா இருக்கு. நீதித்துறையின் சுதந்திரம் பாதிக்கப்படுது, பேசிக் ஸ்ட்ரக்சர் அரசியலமைப்பு சட்டத்தின் அந்த அடிப்படை அம்சம் வந்து பாதிக்குது, பேசிக் ஸ்ட்ரக்சர் கான்ஸ்டிடியூஷன் பாதிக்குது. ஏன்னா கேசவானந்த பாரதி வழக்குல பேசிக் ஸ்ட்ரக்சர் பாதிக்கூடாதுன்னு சொன்னாங்க, அது பாதிக்குது. பிரைமசி ஆஃப் the judiciary, நீதித்துறையின் ஏகாதிபத்தியம், நீதித்துறையின் அந்த தன்மையை பாதிக்குது.
உச்சநீதிமன்றத்துக்கான தனித்துவம் பாதிக்குது. சொல்லலாம் சொல்லலாம் சொல்லாம சொல்லக்கூடாதா? கொலிஜியம் முறை அப்படிங்கிறது பல்வேறு ஜட்ஜஸ் வழக்குல இருந்து வந்தது. சொல்லாம சொல்லக்கூடாதா? கொஞ்சம் அனலைஸ் பண்ணா ஈஸியா அடிச்சிடலாம். அது பாருங்க, ஆன்டி டிஃபெக்ஷன்ல 10வது ஷெட்யூல், 10வது அட்டவணையில கேள்வி டைரக்டா இல்ல, ஆன்டி டிஃபெக்ஷன் ஆகக்கூடிய ப்ராப்ளம்ஸ் பிரச்சனைகள் என்னன்னு கேக்குறாங்க. கட்சி தாவல் சட்டத்துல கூடிய பிரச்சனைகள். ஆமா, கூட்டா போய் கட்சி தாவலாம், ஆனா தனிநபர் கூட்டா போய் கட்சி தாவனா அதுல எந்த பிரச்சனையும் இல்ல. தனிநபர் கட்சி தாவனா பிரச்சனை, அதுவே ஒரு பிரச்சனை தான் கட்சி தாவல் சட்டத்துல. அதுவே எழுதி நீங்க ஆரம்பிக்கலாம். சரியா? அடுத்து எக்ஸ்பிளைன் the constitutional remedies, அதாவது அரசியலமைப்பு பரிகாரங்களை பெறுவதற்கான அடிப்படை உரிமைகளை பாதிக்கப்பட்ட குடிமக்களுக்கு முனைப்புடன் செயல்படுத்த உதவுவதை, அதான் இந்த ஹேபியஸ் கார்பஸ், ஆட்கொணர்வு மனு, மேண்டபஸ், இந்த செட்டுயாரி, என்ன குவாவரண்டோ, அந்த 5 மனு இருக்கும்ல, அது 5 எழுத வேண்டியதான். ரெமடிஸ்னா அதானே ஆர்டிகல் 32 தானே, அப்படியே எழுதி விட்டுற வேண்டியதான். ஹிஸ்டரி ஆஃப் சிவில் சர்வீஸை கேட்கறாங்க பாருங்க. ஹிஸ்டரி ஆஃப் சிவில் சர்வீஸ், இந்தியாவில் உள்ள குடிமை பணிகளின் வரலாற்றினை கண்டறிவதுடன் அவற்றின் சவால்கள் மற்றும் சீர்திருத்தங்களை பற்றி விவாதிக்கவும். சிம்பிள். ஹிஸ்டரி ஆஃப் சிவில் சர்வீஸ்னா என்ன? வாரணாசிங்ஸை தொட்டு, கான்வாலிஸை தொட்டு, கான்வாலிஸ் எப்படி வந்து காரணகர்த்தாவா இருந்தா தொட்டு, அப்புறம் பிரிட்டன்ல மட்டும் ஆலிபெரியில எப்படி அவங்க வந்து இதா அங்க வந்து எழுதுங்கன்னு சொல்லி கேட்டாங்க தொட்டு, அப்படியே வரிசையா எழுத வேண்டியதான். அப்புறம் டல்ஹௌசியை தொட்டு 1833ல சிவில் சர்வீஸ்க்கு வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் போட்டித் தேர்வு அறிமுகப்படுத்தினாங்க 1833ல தொட்டு, சத்யநாத் டாகூரை தொட்டு, அதுக்கப்புறம் இந்த மெட்ராஸ் மகாஜன சபை இல்ல இந்திய தேசிய காங்கிரஸே வந்து கோரிக்கை எப்படி வைக்கிறாங்க அந்த கோரிக்கையை தொட்டு, கடைசியா இந்தியாவிலே நடத்தலாம்னு சொல்லிட்டு 1892ல அறிவிச்சாங்களே, 92ல அது வரைக்கும் முடிக்கலாம். அதுக்கப்புறம் இப்ப யாரு சர்தார் வல்லபாய் பட்டேலோட முடிக்கலாம் இந்த கேள்வியை. சரியா? அழகா. Analyse the implementation of Chief Minister's breakfast scheme for school children in Tamil Nadu. தமிழ்நாட்டில் உள்ள பள்ளி குழந்தைகளுக்கான முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டதனை விளக்குக. இந்த காலை உணவு திட்டம் முக்கியங்க. ஏன்னா பள்ளி சேர்க்கை எப்பதான் அதிகமாகும். ஊட்டச்சத்து, அத பொஷான் அபியான்ல என்ன சொல்றாங்க, ஊட்டச்சத்து முக்கியங்கிறாங்க. ஊட்டச்சத்து அப்பதான் அதிகரிக்கும், பள்ளி சேர்க்கை அதிகரிக்கும். அதனால கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, பள்ளி அந்த சேர்க்கை விகுதி ஹையர் எஜுகேஷன் உயர்கல்வியில அதிகரிக்கும் ஆரம்பத்தில் அதிகரிச்சா. சோ கல்வி விகிதம் அதிகரிக்கும், லிட்ரஸி ரேட், அதான் கல்வி விகிதம், லிட்ரஸி ரேட் அதிகரிக்கும். சரியா? சோ ஆண்கள் பெண்கள் அதிகமாக பங்கேற்பாங்க, பெண் கல்வி முன்னேறும். சோ இதெல்லாம் வந்து இந்த பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம், இதெல்லாம் நான் சொன்னது இதன் மூலமா நன்மைகள். பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம் எப்ப அறிமுகப்படுத்துனாங்க, இதெல்லாமே கரண்ட் அஃபேர்ஸ். ஏன்னா அந்த சமயத்துல இதை கேட்டிருப்பாங்க, அதனால கேட்டிருக்காங்க. ஸோ அதையும் கூடுதலா எழுதணும். அப்புறம் தமிழ்நாடு சம்பந்தப்பட்ட யூனிட் 8 யூனிட் 9 அப்படியே கொடுத்துட்டாங்க சிலபஸ்ல. மெயின் சிலபஸ்ல நீங்க எடுத்து பாருங்க, போன வீடியோல சொல்லியிருப்பேன். அந்த 9 சப்ஜெக்ட்ல மாடர்ன் ஹிஸ்டரி பார்த்துட்டோம், பாலிட்டி பார்த்துட்டோம். ஏன்னா அதாவது யூனிட், அதாவது ப்ரிலிம்ஸ்ல இருக்கக்கூடிய சப்ஜெக்ட் மெயின்ஸ்ல என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் சொல்றேன். மற்றபடி இவிஎஸ் சயின்ஸ் டெக் தனியா பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்க பாருங்களேன், பண்டைய தமிழரின் அயல் நாட்டு வாணிபம் கொடுத்து விளக்குக. இந்த பட்டினப்பாளையில சொல்லியிருப்பாங்களா சிலப்பதிகாரம் இங்க எப்படி வந்து தங்கினாங்க, ஸ்கூல் புக்ல 6th 7th school புக்ல இருக்கேது. ஃபாரின் எப்படி வந்து வர்த்தகம் செஞ்சாங்க, ஏற்றுமதி என்னென்ன செஞ்சாங்க, இறக்குமதி என்னென்ன செஞ்சாங்க. என்ன கிங் சாலமன் ஒரு கொடுத்துருப்பாங்க. கிங் சாலமன் மதுரையில் இருக்கக்கூடிய மன்னர் வந்து சாலமன் மன்னரோட எந்த அளவுக்கு ஏற்றுமதி இறக்குமதி செஞ்சார், இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க, அழகா எழுதலாம். சரியா? தமிழ்நாட்டின் சமூக பொருளாதார வளர்ச்சியில் திராவிட இயக்கங்களின் பங்களிப்பினை விவரிக்க.
Contribution of Dravidian movements to the socio economic development of Tamil Nadu. தமிழ்நாட்டின் சமூக பொருளாதார வளர்ச்சியில் திராவிட இயக்கங்கள். இதெல்லாம் வந்து யூனிட் 8ல நீங்க அடிச்சு துவைச்ச விஷயம். நீதி கட்சி என்ன பண்ணுதுன்னு ஆரம்பிச்சு திராவிட கழகம் என்ன பண்ணுது தொட்டு அப்படியே வரிசையா எழுதலாம். திராவிட இயக்கங்கள் என்னதான் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரிசையா இன்னைக்கு டேட் வரைக்கும் எழுதலாம். சரியா? இதெல்லாம் வந்து அழகா எழுதலாம். சுதந்திர போராட்டத்தில் தமிழகத்தின் பங்களிப்பு, சுதந்திர போராட்டத்தின் தமிழ்நாட்டின் பங்களிப்பு. மெட்ராஸ் அது என்ன சொல்றது, மெட்ராஸ் தலைமாகாண சங்கம், சென்னை தலைமாகாண சங்கத்தில் ஆரம்பிச்சு மெட்ராஸ் நேட்டிவ் அசோசியேஷன்ல ஆரம்பிச்சு மெட்ராஸ் மகாஜன சபையை தொட்டு வஉசியோட பங்களிப்பு, பாரதியோட பங்களிப்பு, சுப்பிரமணிய சிவாவோட பங்களிப்பு, ஆரியாவோட பங்களிப்பை தொட்டு, அதாவது சுதேசி இயக்கத்துல இங்க என்ன நடந்துச்சுங்கிறத தொட்டு, அதுக்கப்புறம் மிதவாதிகள் தீவிர தேசியவாதிகள் எப்படி அது அந்த அந்த காலகட்டத்தை தொட்டு, அதுக்கப்புறம் ஒத்துழையாமை இயக்கம், அதாவது ஒத்துழையாமை இயக்கத்துல பெரியார் மற்றும் பெரியார் மனைவி தங்கையோட பங்களிப்பை தொட்டு, உப்பு சத்தியாகிரகத்துல பெண்களோட பங்களிப்பை தொட்டு, ராஜாஜி இங்க வேதனை வரைக்கும் நடத்துறாரு அதை தொட்டு, 1942ல குவிட் இந்தியா மூவ்மெண்ட் வெள்ளையனே வெளியேற்றத்துல காமராஜர் பங்களிப்பை தொட்டு முடிச்சுட்லாமே. 19ஆம் நூற்றாண்டில் தமிழகத்தின் கல்வி நிலையில் ஏற்பட்ட மாற்றங்களை தொகுத்து வருக. Summarise the changes in the education status of Tamil Nadu during the 19th century. 19th இந்த 2000, அதாவது 2000, சாரி 19th செஞ்சுரியா, 19th century அந்த 1800கள். சரியா? 1800கள இந்த கல்வி மாற்றம் எப்படி வந்துச்சு அந்த இதை தான் கேட்கறாங்க. என்ன சொல்றது, அந்த இந்த ட்ரமன்கர்னு ஒருத்தர் இது பண்ணார்ல சார், அது வந்து ஆமா பட்டியலின சமூகத்துக்கான கல்வி முறை, அதுபோல கல்வி மாற்றங்கள் எல்லாத்தையும் கேட்கறாங்க. அதாவது அந்த மெட்ராஸ் பல்கலைக்கழகம் அமைஞ்சதுல வுட்ஸ் டிஸ்பேட்சுக்கு அப்புறம் அந்த விஷயத்தை எழுதலாம். இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கலாம் 1800கள்ல. சரியா? Explain the functions of media and communication. தகவல் தொடர்பில் ஊடகங்களின் செயல்பாடுகள் குறித்து விளக்குக. தகவல் தொடர்புல ஊடகம் எந்த அளவுக்கு செயல்பாடு, இது வந்து இதுல கேட்டிருக்காங்க, யூனிட் 8 சாப்டர்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். சரியா? கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, ஃபாஸ்டா போவோம். புவியியல் அப்படியே டக்குன்னு காட்டிடுறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் 2022 டிசம்பரில் தொடங்கப்பட்ட தமிழ்நாடு பருவநிலை மாற்ற இயக்கத்தின் நோக்கம் மற்றும் அம்சங்களை விளக்கவும். கிளைமேட் சேஞ்ச் மிஷன் இது வந்து அறிமுகப்படுத்துறாங்க. சரியா? யாரு? தமிழ்நாடு கவர்மெண்ட். நோக்கம் மற்றும் அம்சங்களை, அம்சங்கள்னாலே என்ன வந்துடும் நமக்கு? பப்ளிக் டிரான்ஸ்போர்ட், அதாவது பொது போக்குவரத்தை பயன்படுத்துங்க. கிரீன் ஹவுஸ், அதாவது கிரீன் எனர்ஜி, பசுமையான ஆற்றலை ஊக்குவிக்கவும், கிரீன் அதாவது கார்பன் டை ஆக்சைடு எமிஷனை கண்ட்ரோல் பண்ணவும், கார்பன் டை ஆக்சைடு வெளியேறுவதை குறைக்கவும், அதுக்கப்புறம் வந்து எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மின்சார வாகனத்தை பயன்படுத்தவும். இதெல்லாம் கிளைமேட் சேஞ்சில் ஒரு எடுத்துக்காட்டு தானே. திடக்கழிவு மேலாண்மை செய்வது, சாலிட் வேஸ்ட்டை மேலாண்மை செய்வது, கம்போஸ்டிங் மெத்தடு, இது எல்லாத்தையும் எழுதி விடலாம். எல்லாத்தையும் அப்படியே வரிசையா பாயிண்டா எழுதுனீங்கன்னா மார்க்கு, எல்லாத்தையும் வரிசையா பாயிண்டா எழுதுனீங்கன்னா மார்க்கு. சரியா? Discuss the salient features of the first Indian geo heritage site. இது வந்து அந்த டைம்ல கரண்ட் அஃபேர்ஸ், இந்த எக்ஸாம் எழுதின டைம்ல என்னன்னா மேகாலயால மாம்லு கேவ் குகை, மாம்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குகை இருக்கு மேகாலயால. அந்த குகை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சர்வதேச ஜியாலஜிக்கல் சயின்ஸ், ஆமா புவியியல் அறிவியல் ஒன்று, ஆமா அதாவது சர்வதேச புவியியல் அறிவியல் சங்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, International Union for Geological Science என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த மேகாலயா இருக்கக்கூடிய மாம்லு குகை வந்து இந்தியாவின் முதல் இந்திய புவிசார் பாரம்பரிய தலம், ஃபர்ஸ்ட் இந்தியன் ஜியோ ஹெரிட்டேஜ் சைட்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த குகை நல்ல அம்சம் வாய்ந்தது. சுமார் 7.2 கிலோமீட்டர் அகலம், அந்த நீளம் 7.2 கிலோமீட்டர் நீளம் அந்த குகை. எது? அந்த மாம்லு குகை. இந்தியாவிலே பாத்தீங்கன்னா நான்காவது மிகப்பெரிய குகைன்னு சொல்லிட்டு இடம் பெற்றுள்ளது. ஃபோர்த் லாங்கஸ்ட் கேவ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க, அதாவது இந்தியாவில பொறுத்த வரைக்கும். சரியா? உள்ளே வந்து நிலாவோட பால் மாதிரி அந்த மூன் மில்க் அந்த மாதிரிலாம் ஒரு அமைப்பு இருக்கு. உள்ள அந்த அமைப்பே பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். உள்ள ஒரு குளம் மாதிரி இருக்கு, ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி பாயிண்ட்ஸ்லாம் அப்படியே அழகா எழுதலாம், ஏன்னா அம்சங்கள் தானே கேக்குறாங்க. சரியா? Describe the major industrial regions of India. இந்தியாவின் முக்கிய தொழில்துறை மண்டலங்களை விவரிக்கவும். தொழில்துறை மண்டலங்கள் இது தெரியுதோ தெரியலையோ, சும்மா இந்தியா மேப்பை யோசிச்சாலே உங்களுக்கு பிடிக்கலாம். குஜராத் அகமதாபாத் கண்ட்லா அந்த இடம், மும்பை பூனே இந்த இடம், சென்னை பெங்களூர் இங்க தொழிற்சாலை அதிகமா இருக்கு, விசாகப்பட்டினம் அந்த ஏரியா தொழிற்சாலை அதிகமா இருக்கு. அப்புறம் சோட்டநாக்பூர் அந்த இரும்பு, சோட்டநாக்பூர் ஜார்க்கண்ட் அந்த ஏரியா எழுதலாம். அதுக்கப்புறம் டெல்லி குருகான் அந்த ஏரியாவை எழுதலாம். சும்மா யோசிச்சாலே உங்களுக்கு கிடைக்கும். இந்த 6-7 இடங்களை எழுதி விட்டா போதும். சரியா? மொத்தம் 8 இண்டஸ்ட்ரியல் ரீஜன்ஸ் இந்தியாவில் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒரு 6-7 சொல்லிட்டேன், அதை எழுதிட்டாலே போதும். சரியா? Identify the major determinants of cropping patterns in India. இந்தியாவின் பயிர் செய்கை முறைகளின் முக்கிய காரணிகளை அடையாளம் காண்க. பயிர் செய்கை முறைகளின் முக்கிய காரணிகளை அடையாளம் காண்க. பயிர் செய்கை முறை, கிராப்பிங் பேட்டர்ன்ஸ், அதாவது இந்தியாவில வந்து விவசாயத்துக்கான முக்கிய காரணிகள் என்னன்னு கேக்குறாங்க. அதான அர்த்தம். விவசாயத்துக்கு என்னென்னலாம் முக்கிய காரணிகள், என்னெல்லாம் தேவைன்னு கேக்குறாங்க. பிசிக்கல் ஃபேக்டர்ஸ், அதாவது புவியியல் காரணிகள் பாத்தீங்கன்னா மண் தேவை, அப்புறம் ரெயின்ஃபால் மழைப்பொழிவு தேவை, காலநிலை தேவை. இதே பாத்தீங்கன்னா கட்டமைப்பு ஃபேக்டர்ஸ், கட்டமைப்பு காரணிகள், இன்ஸ்டிடியூஷனல் ஃபேக்டர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா லேண்ட் ரிஃபார்ம், நில சீரமைப்பு தேவை. இன்னும் ஒருத்தன் கையில லேண்ட் வேணும்ல, நில உச்ச வரம்பு தேவை, லேண்ட் சீலிங் தேவை. எல்லாமே நான் லேண்ட் ரிஃபார்ம் கிளாஸ்ல பேசியிருப்பேன். அதுக்கப்புறம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபேக்டர்ஸ், அதாவது உள்கட்டமைப்பு காரணிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா லோன் கடன் தேவை, நீர்ப்பாசனம் இரிகேஷன் தேவை, கரண்ட் மின்சாரம் தேவை விவசாயம் செய்யறதுக்கு. சரியா? சூரிய ஒளி, அதாவது சோலார் பம்ப்லாம் இப்ப கொடுத்துட்டு இருக்காங்க, சோலார் பம்ப் அந்த மாதிரி போன்ற நவீன பசுமை ஆற்றல் விஷயங்கள்லாம் தேவை. புரியுதா இல்லையா? இதுல என்னது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபேக்டர்ஸ், உள்கட்டமைப்பு, டிரான்ஸ்போர்ட் போக்குவரத்து வசதிகள் தேவை, ரோடு சாலை வசதி தேவை. ஏன்னா அது உற்பத்தி அந்த கிராப், அதாவது பயிரை வந்து எடுத்துட்டு போகணும்ல, அதுக்கு சாலை வசதி, மின்சாரம் தேவை, இதெல்லாம் வரிசையா சொல்லலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டெக்னாலஜிக்கல் ஃபேக்டர்ஸ், தொழில்நுட்ப காரணிகள்ல ஹை ஈல்டிங் வெரைட்டி, உச்சகட்ட விதைகள் தேவை, சென்சார் எல்லாம் யூஸ் பண்றாங்க, ட்ரோன்கள் யூஸ் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் சொட்டு நீர் பாசனம், இதெல்லாம் நவீன காலம். இது மாதிரி வந்து பிரிச்சு எழுதலாம். சரியா? Explain the impact of ocean currents.
Explain the impact of ocean currents on the monsoons கேட்குறாங்க. Explain the impact of ocean currents. அவ்வளோதானா இது? ஆக்சுவலாக நம்ம அடுத்து எக்கனாமிக்ஸும் இருக்கும், சரியா? அது அவங்க கொடுக்கல. சரி ஓகே, இதோட நிப்பாட்டிடலாம். அது ஈஸியாக தான் இருக்கும். சரி, explain the impact of Indian Ocean currents on the monsoon. இது வந்து ஈஸியாக எழுதிடலாமே. நார்த் ஈக்குவட்டோரியல் கரண்ட்னு நினைக்கிறேன், வடக்கு பூமி திரகை கரண்ட். இந்தியன் ஓஷன், இந்திய கடல்ல என்னென்ன காரணிகள்? இது வந்து 8த்தோ 9த்தோ நினைக்கிறேன். ஓஷனோகிராஃபி, அதாவது ஹைட்ரோஸ்பியர்னு ஒரு டாபிக், அதுக்குள்ள ஸ்ட்ரைட்டாவே ஸ்கூல் புக்ல இருக்கு, ஸ்ட்ரைட்டாவே ஸ்கூல் புக்ல இருக்கு. இது எல்லா கேள்விகளும் எழுதணும்னு அவசியம் இல்லை, சாய்ஸ் கொடுப்பாங்க கேள்விகள்ல, அது ஏத்த மாதிரி எழுதினாலே போதும், சரியா? இப்ப உங்க கண்ணு முன்னாடி நான் என்ன சொல்லிட்டேன், MAINS, அதாவது MAINS எக்ஸாம் எப்படி எழுதணும்னு சொல்லியிருக்கேன். ஆக்சுவலாக எக்கனாமிக்ஸ் நான் டைப் பண்ண சொன்னேன், எல்லா கொஸ்டின்ஸ் டைப் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு மிஸ் பண்ணிட்டாங்க போல. ஸோ ஓகே, எக்கனாமிக்ஸ் கொஸ்டின்ஸ் தனியாக பார்ப்போம், ஓகேவா? இப்போ மாடர்ன் ஹிஸ்ட்ரி எப்படி இருந்துச்சு, பாலிட்டி எப்படி இருந்துச்சு, யூனிட் தமிழ்நாடு எப்படி இருந்துச்சு, தமிழ்நாடு கேள்விகள் எப்படி இருந்துச்சு, ஜாகிரபி கேள்விகள் எப்படி இருந்துச்சு, ஒரு 4 சப்ஜெக்ட் 5 சப்ஜெக்ட் முடிச்சிருக்கோம், 4 சப்ஜெக்ட், சரியா? மீதி இருக்கக்கூடிய பார்த்தீங்கன்னா எத்திக்ஸ் இப்போ புதுசாக தான் சேர்த்துருக்காங்க மேத்ஸை தூக்கிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா EVS, science and technology, social issues, இது 3 மட்டும் கொஞ்சம் தரவு பண்ணால் போதும். அது ஒரு மாதம் எக்ஸ்ட்ரா எடுத்துட்டா போதும். ப்ரிலிம்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கூட நீங்கள் தரவு பண்ணலாம். ஸோ ஆக மொத்தத்தில் இப்படி தாங்க கேள்விகளுக்கு இப்படி தாங்க ஆன்சர் பண்ணணும், சரியா? என்ன ரைட்டிங் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அந்த கேள்விகள் கரெக்டாக இந்த ஆன்சர் தான் எழுதணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வரலாம். ஏன்னா ஏனோ தானோ எல்லா ஆன்சர்லாம் எழுதணும்னு அவசியம் இல்லை, கரெக்டாக எந்த கேள்விக்கு எந்த ஆன்சர் எழுதணும்னு ஒரு முடிவு வரணும், சரியா? இவ்வளோ தாங்க MAINS, ஓகேவா? ஸோ ப்ரிலிம்ஸ் மைண்ட் செட் பண்ணிட்டேன், MAINS மைண்ட் செட் பண்ணிட்டேன். எல்லாமே ஸ்டடி பிளான் கேட்டீங்க. GROUP -1க்கு ஒரு பக்கா ஸ்டடி பிளான் ஷெடியூல் போடுங்க சார், ப்ரிலிம்ஸ்க்காக ஒரு ஷெடியூலும் ஸ்டடி பிளானும் போடுங்க சார்னு சொல்லி கேட்டீங்க. நான் உங்களுக்கு அந்த ஸ்டடி பிளானும் ஷெடியூலும் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன், சரியா? ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம். Thank you students, thank you.